அனைவருக்கும் வணக்கம். Selvanvani சேனல் உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், மலச்சிக்கல் பிரச்சனை வர்றதுக்கு என்ன காரணம், அதை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறேன். ஆமாம், இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சீரற்ற உணவு முறைகளாலும் நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து டாய்லெட் போகிறதுல தான் வந்துட்டு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மன அழுத்தம், போதுமான தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது, அதே மாதிரி வந்துட்டு டாய்லெட் வெளியேறுவதில் வந்துட்டு பெரிய பிரச்சனை, அப்புறம் வந்துட்டு அது வர்றப்போ போய் இருக்காமல் அப்படியே அடக்கி வைக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு மலச்சிக்கலுக்கான காரணமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வெளியேறுவதை வந்துட்டு தடுக்கிறது, பாத்ரூம் வந்துகிட்டே இருக்கும், சரியாக போகாமல் அப்படியே அடக்கி வச்சுக்கிறது. அப்புறம் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் டாய்லெட் போகிறதுக்கு வந்துட்டு ஒவ்வொரு மாறுபாடு இருக்கும். ஒரு சிலர் தினமுமே போயிடுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு ஒரு டைமு, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 1 வீக் ஆனாலுமே வந்துட்டு போகிறதில்ல. இந்த பிரச்சனை வந்துட்டு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்குமே வந்துட்டு இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்குது. இது வந்துட்டு டாய்லெட் போகிறதுக்கு வந்துட்டு ரொம்ப சிரமப்படுறது, வறண்ட மலம், அப்புறம் வந்துட்டு வலியுடன் வந்துட்டு மலம் வெளியேறுதல், உலர் மலம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போகிறது, இறுக்கமாக போகிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நம்ம முக்கிய அழுத்தம் கொடுத்தா தான் ஒரு சிலருக்கு வரும். இதனால் அடிவயிறு வலி வரும், வயிறு வீக்கம், வாந்தி, குமட்டல், திடீர்னு பார்த்தீங்கன்னா எடையெல்லாம் இழக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் சோர்வு, வயிற்றுப்போக்கு, இதெல்லாம் வந்துட்டு அதிகமாக இருக்கும். இதை வந்துட்டு நம்ம எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் சுடுதண்ணியை வந்துட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அரை லெமனை வந்துட்டு அரை லெமன் எடுத்துக்கோங்க. இந்த லெமனை வந்துட்டு சிட்ரிக் அமிலம் நிறையா இருக்குது. இதை வந்துட்டு அப்படியே புழிஞ்சு விட்ருங்க. புழிஞ்சு விட்டுட்டு இது கூட வந்து ஒரு ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. தேன் வந்துட்டு ஒரு கிருமி நாசினி. இதில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை வந்துட்டு நீங்கள் கலக்கி இந்த ஒரு உங்கள் வெது வெதுப்பான சூடு, அவங்கவுங்க சூட்டுக்கு தகுந்த மாதிரி இள சூடோ இல்லை அதிகமாக சூடு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு 2 வேளை இல்லை 3 வேளை வந்துட்டு ஒரு 1 வீக் கண்டினியூவாக குடிச்சிட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும். எந்த பிரச்சனை இருந்தாலும் டாய்லெட் போகிறதுல இருக்கிற பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். இதை வந்துட்டு சின்னவங்க முதல், அதாவது 3 வயசு முதல் குழந்தைகள் முதல் பெரியவங்க வரையுமே இதை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இது பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.